இதெல்லாம் அப்டேட் கிடையாது, டவுன் கிரேட். இது வந்து அல்லாவுக்காக முஹ்லிஸாக செய்யும் போது அதெல்லாம் அந்த மாதிரி ஆட்கள்லாம் நீங்கள் ஒன்றும் இல்லை, ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இபாதத்தில் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்க பாருங்க, அழகாக துண்டை மாட்டிக்குவாங்க. இபாதத் வந்து பெருசாக ஈடுபாடெலாம் இருக்காது. தொழுகையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொடுபோக்காக இருப்பாங்க. அப்படியே தொழுகுனா கூட பார்த்தீங்கன்னா வேக வேகமாக தொழுவாங்க. பெருசாக ஒன்றும் அந்த இன்ட்ரெஸ்ட்டு இருக்காது. அதே மாதிரி குர்ஆன் ஓதுறது அதில் எதுலையுமே பண்ண மாட்டாங்க. நிறைய விளையாட்டு கேளிக்கை அதிலெல்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணிட்டே இருப்பாங்க. புரியுதுங்களா? டைம் வேஸ்ட் பண்ணுவாங்க, வீடியோ கேம்ஸ் விளாடுவாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. வெட்டி வேலையில் ஈடுபட்டுகிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இது ஒரு இது புதுசாக ஏதாவது கிடச்சிருச்சுன்னா அவங்கள வச்சு அதை வச்சு இது பண்ணுவாங்க. இவங்க எல்லாத்தையுமே நாம் மேய்ச்சி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இதுலேயே எத்தனை பேர் அப்படி இருப்பாங்கன்னுலாம் தெரியாது. சரியா? இங்கே உட்காந்துட்டு இருக்கிறவங்க கூட யார் எவ்வளோன்னு தெரியாது. அவங்க அவங்க உள்ளத்தை அல்லாவுக்கு தான் தெரியும். அப்போ அதனால் வந்து இவங்க எல்லாரையுமே நாம் கேர்ஃபுல்லாக கொண்டு போகணும். அதனால் வந்து பேசுறதுக்கு ஒருத்தன் டேலண்ட்டாக இருக்கான், அவனை பேச உடனே கொண்டு போய் ஸ்டேஜில் ஏற்றிடக்கூடாது. ரொம்ப நிதானமாக தான் பண்ணணும். ஏன்னா நாம் மிஸ்டேக் பண்ணோம்னு வச்சுங்க, இனி 5 வருஷத்துக்கு எவனும் பிரச்சாரம் பண்ண முடியாது. தமிழ்நாட்டில் வேறு எவனும் பிரச்சாரம் பண்ண முடியாது. நம்மளால் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா தமிழ்நாட்டில் யாரும் பிரச்சாரம் பண்ண முடியாது. இப்போ வந்து அல்லாஹ் வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்களா, அதை கரெக்டாக பயன்படுத்தணும். இது
கூடுதலாக ஒன்று கேட்டலாம். இப்போ நம்ம அப்டேட் ஆகணும்னு சொல்லிட்டு இந்த தாகுத்துன்ற கான்செப்ட் அது இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கிட்டு இவங்களோட எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது, இந்த ஜனநாயகத்தை ஆதரிக்கக்கூடியவங்க, குஃபுர் ஆதரிக்கக்கூடியவங்க, ஷிர்க் ஆதரிக்கக்கூடியவங்க எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது, பள்ளி ஜும்மா எந்த தொடர்பும் இல்லாமல் நம்ம ஒதுக்கி நம்மளுடைய ஜமாத்துன்றது தனியாக தான் இருக்கும்.
அந்த இல்லை அதுதான் சொல்கிறேன். இப்போ இந்த அதாவது இந்த தாகூத்தை நாங்கள் நிராகரிக்க போகிறோம், தாகூத்துடைய ஆதரவாளர்களையும் நாங்கள் வெறுக்க போகிறோம். அதாவது இந்த குஃபார்களுடன் கடுமையாகவும் மூமின்களுடன் மென்மையாகவும் நடக்கிறதுக்கு வந்து இது டெஃபினேஷனு. அதுதான் வந்து இவங்க கற்றுக் கொடுப்பாங்க அகீதா கிளாஸில், அல்வலா வல் பரான்ட்டு அதுதான் கற்றுக் கொடுப்பாங்க. எதிர்த்து கொள்கை இருக்கக்கூடியவங்களை வந்து முஸ்லீமாக கூட கன்சிடர் பண்ணாமல் ரொம்ப கடுமையாக நடந்துக்கிறது. அதுதான் தௌஹீத் ஜமாத்து அதுதான் பண்ணுது, ஜாக்கும் அதுதான் பண்ணுது. அது வந்து நம்ம பண்ண மாட்டோம், நம்ம பண்ணக்கூடாது. புரியுதுங்களா? தனியாக பள்ளிவாசல் விட்டு ஒதுங்கி இருக்கிறது, நாங்கள் தனியாக ஜும்மா நடத்துறது, இதெல்லாம் வந்து அபத்தமான விஷயம். ஜும்மாலாம் வந்து பள்ளிவாசலை தவிர வேறு எல்லாம் வந்து நடத்துறது வந்து, அதுவும் இந்த காரணத்தை சொல்லி ஏதோ இல்லாத ஒரு ரேர் கேஸில் அந்த இடத்துல பள்ளிவாசலே இல்லைங்கும்போது நடத்தலாம். இது வந்து இவங்க பாவி, இவங்க கூட அதான் இவங்க கூட சேர்ந்து நடத்துறது, இவங்க கூட சேர்ந்து நாங்கள் தொழுவ மாட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இகாமத்து தீனுடைய நாலேஜை சரியாக இன்னும் வந்து உள்வாங்கலைன்னு தான் அர்த்தம். அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தவறான விஷயம். இவங்கக்கிட்ட நம்ம பிரச்சாரம் பண்ணணும். இப்போ நம்ம தாவா காலமே இதுதான். இவங்களை விட்டுட்டு நம்ம வேறு எங்கே போய் பிரச்சாரம் பண்ண போகிறோம்? தனியாக ஒதுங்கி போகிறது ஹவாரிஜர்கள் தான் அப்படி ஒதுங்கி போனாங்க. அவங்க தான் தனியாக போய் உக்காந்துக்கிட்டாங்க. நாங்கள் வந்து தூய்மையானவர்கள், நாங்கள் யார் கூடவும் சேர மாட்டோம், எதுக்க மாட்டோம் அப்படிலாம் வந்து அந்த தூய்மைவாதம் வந்து பேசவே கூடாது. மௌலானா மௌதூதி போய் ஜும்மாவுக்கு போகிறார். எந்த ஜும்மாவுக்கு? அவர் திட்டுற ஜும்மாவுக்கு. மௌலானா மௌதூதியை வந்து வச்சுட்டு சொல்லுவாராம், இவரை ஏற்கிறத விட யூதனை ஏற்கலாம், அப்படிங்கிற லெவலில் பேசுவாங்களாம். அவர் பாட்டுக்கு உட்காந்து பயனு முன்னாடி ஃபஸ்ட் ஃபுல்லாக உட்காந்து அவர் பாட்டுக்கு கேட்டே இருப்பார். புரியுதா? அந்த அளவுக்கு வந்து மெச்சூரிட்டி காட்டணும். இதெல்லாம் வந்து விளையாட்டுத்தனம் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணி சொல்ல பாருங்கள். அவங்க முடியல, அவங்க கேட்கலன்னா கண்டிப்பாக அவங்கள கட் பண்ணி விட்ருங்க. நீங்கள் நிஜமாக ஆமாப்பா விலகி தான் இருக்கணும். என்ன பண்ணுறது, நம்ம சொல்ல முடியும். நம்ம என்ன நபிமார்களா? ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட்லாம் பண்ண முடியாது. எல்லாரையும் வந்து நம்ம வந்து அட்வைஸ் பண்ணி தான் பண்ண முடியும். இப்போ இங்கே இருக்கிறவங்களே அப்படின்னு சத்தம் போடாதுன்னு நான் சொல்ல முடியும்.
குர்ஆன் வசனம் மூலியமா தான் ஒரு குழப்பத்தை உண்டாக்குறாரு.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். இப்போ அந்த குரான் எப்படி குழப்பத்தை தரும் அப்படின்னா, நல்லவனுக்கு குரான் கண்டிப்பாக குழப்பத்தை தராது. நீங்கள் அல்லாவுக்கு சின்சியராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக குரான் உங்களை குழப்பாது, உங்களை தெளிவு தான் படுத்தும். உங்களுடைய சின்சியாரிட்டியில் கோளாறு இருக்க போய் தான் அல்லாஹ் குரான் வந்து உங்களுக்கு குழப்புது. யாருக்கோ இருக்கட்டும், குரான் தெளிவை தான் கொடுக்கும். யாரை வழி கெடுக்குது, யாரை குழப்புது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம கண்டிப்பாக பாருங்கள், நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஹராம் இருக்கும். ஹராமான விஷயத்தை ஏதோ நம்ம செஞ்சிட்ருப்போம். அப்போ செய்யும்போது கண்டிப்பாக நம்ம குரான் வந்து நம்மளை குழப்பிடும். அதை வந்து தூக்கி நம்மளை வெளியே கொண்டு போய் போட்டுரும். அப்போ கண்டிப்பாக அப்படி பாருங்கள், அந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து அட்வைஸ் பண்ணுங்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்ட்டு. அப்போ அதெல்லாம் தப்பான விஷயம். தனி தொழுகை, தனி பள்ளியாசல் எடுத்தோம் கவுத்தோன்னு இது மாதிரியெல்லாம் தடாலடியான முடிவுகள் நம்ம எடுக்கக்கூடாது. தங்களை வந்து ஏதோ இந்த ஹீரோயிசம் மாதிரி நினச்சிக்கிறாங்க சில பேர், இந்த மாதிரி அப்டேட் பண்ணுறது, அந்த அந்த ஒரு உணர்வில் இருக்கிறது. ஆனால் பார்த்தீங்கன்னு வச்சிங்களா, அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பொறுமையான சகிப்புத்தன்மையான அந்த விஷயங்கள்லாம் இருக்காது. ஒரு புக்கு படிக்கிறது நான் சொல்கிறேன் பாருங்க, இப்போல்லாம் நம்ம பொறுமையாலேயே இல்லையான்னு கண்டுபிடிச்சிடலாம். ஒரு புக்கு கொடுத்து படிக்க சொல்லுங்க பாருங்க. புக்கு ஒன்று கொடுத்து ஒரு 40 பேஜ் இருக்கிற புக்கு கொடுத்து படிக்க சொல்லுங்கள், பொறுமை என்னன்னு தெரிஞ்சிடும். சாதாரண விஷயம் இல்லை. ஒரு புக்கை படித்து அதுலேருந்து நோட்ஸ் எடுக்க சொல்லுங்கள், ஒரு புக்கை கொடுத்து நோட்ஸ் எடுக்க சொல்லுங்கள். பொறுமை இல்லாதவன் காமெடி ஐயோ மண்டை பிச்சுக்கும். 100 வீடியோனாலும் பார்த்துருவாங்க ஒரு புக்கு படிக்கும். ஆனால் புக்கு படித்தே தான் ஆகணும். ஏன்னா குரானே ஒரு புக்கு, கண்டிப்பாக அதோடைய தஃப்சீர்கள் நீங்கள் பரட்டி ஆகணும். பல ஆயிரம் பக்கங்கள் இருக்குது. அதை வந்து நீங்கள் தஃஹீமுல் குரான் எடுத்தீங்கனாலும் சரி, ஃபீசில் அயில் குரான் எடுத்தீங்கனாலும் சரி, ததப்புருல் குரான் எடுத்தீங்கனாலும் சரி, பெரிய லெவலில் படிக்கணும். ஒரு நாளைக்கு 2 மணி நேரமாவது நீங்கள் போரிங்காக செலவு பண்ணணும். போர் தான் அடிக்கும் புக்கு படிக்கும்போது. இந்த மெச்சூரிட்டிலாம் வந்தால் அதெல்லாம் வந்துடும், அவன் புரிஞ்சிரும், உலகம் என்னன்னு புரிஞ்சிரும். புக்கை படிக்கும்போது கூடவே குரானை படிக்கும்போது அதை நான் அந்த தஃப்சீர்லாம் படிக்கும்போது நாலேஜ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிரும். இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்போது தெரிஞ்சிரும் நம்ம எந்த காலத்துலேயும் நாம் வந்து நானே ஒழுங்கு இல்லைங்கும்போது நான் எப்படிங்க போய் அடுத்தவன் ஒழுங்கு இல்லைன்னு நான் ஒதுங்கி போவேன்? அப்போ நான் என் மூஞ்சி என்னான்னு காமிக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும். அதுதான் அல்லாம இக்பால் ஒரு கவிதை கூட சொல்லுவார், கபியாய ஹக்கீகத்தை முன்தசர் நசரா மிஜாஸ் நஜாஸ். அதாவது அட யதார்த்தமே, ஒரு நாளையாவது உன் மூஞ்சி உண்மையான மூஞ்சியை காட்டுற கண்ணாடியை பார்த்து சொல்கிறாரு, ஒரு நாளாவது உன் உண்மையான முகத்தை காட்டேன், எப்போ பாரு போலி முகத்தையே காமிச்சிட்ருக்கிறேன், நீ யார் முனாஃபிகா மூமினா முஸ்லீமா யாருன்னு தான் உன் மூஞ்சை காட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் கண்ணாடியை பார்த்து சொல்லுவார்.
அந்த மாதிரி நம்மளை நாம் ஜட்ஜ் பண்ணுறதே முடியாத காரியமாக இருக்குது. நாம் எங்கே போய் அடுத்தவங்கள போய் ஜட்ஜ், இப்போ நம்ம தாவா செய்கிறதா நினைக்கிறோம், இது போதுமான அல்லா இடத்துல எந்த இப்போ நம்முடைய தாவா என்ன லெவல் நினைக்கிறீங்க? ஒன்றும் பெரிய இதெல்லாம் அல்லாட்ட பெரிய இதெல்லாம் கிடைக்கும்லாம் இது பண்ணிட முடியாது. இந்த சனிக்கிழமை மீன் பிடிச்ச அந்த ஒரு கூட்டம் இருப்பாங்க பாருங்க, ஒரு கூட்டம் மீன் பிடிக்கும், இன்னொரு கூட்டம் வந்து மீன் பிடிக்காமல் சும்மா இருக்கும், இன்னொரு கூட்டம் வந்து மீன் பிடிக்கிறவங்கள தடுக்கும். அப்போ அந்த நடுவில் இருக்கிற அந்த கூட்டம் என்ன சொல்லும், அவன் தான் அல்லாவுடைய அசாபு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு அவன் தெரிஞ்சு தானே போகிறான், நீ எதுக்கு தேவையில்லாமல் இதை தடுக்கிற, நீ தடுக்கிறதுனால அவனா விட்டுறா போகிறான் அப்படிங்கும்போது அவங்க சொல்லுவாங்க என்னன்னா, எங்கள் இறைவனிடத்தில் நாங்கள் வந்து மாசிரத்துக்காக நாங்கள் இது செய்கிறோம், எங்களை மன்னிக்கணுங்கிறதுக்காக நாங்கள் இதை பிரச்சாரம் பண்ணுறோம், அவங்க திருந்தணுங்கிறதுக்காக கிடையாது. நாங்கள் வந்து அல்லாவிடத்தில் எங்களுக்கு வந்து ஒரு இது வந்து அந்த பொறுப்பு துறப்பு அப்படிம்பாங்கள்ல, அது மாதிரி அதை வந்து டிக்ளேர் பண்ணுற, எங்கள் பொசிஷனை டிக்ளேர் பண்ணுறதுக்காக நாங்கள் இது பண்ணுறோம். இதை வைத்து ஒரு வேளை அல்லாஹ் நம்மளை மன்னித்து விடலாம் அப்படிங்கிற நினப்பு. அப்போ தான் அல்லாஹ் சொல்கிறான், இவங்க ரெண்டு பேரை அழித்தோம், இவங்களை விட்டுட்டோன்னு. இப்போ அதுதான் சொல்கிறோம், இப்போ எடுபடாத தாவான்னு தெரிஞ்சும் பேசணும். ஏன்னா அந்த மாசிரத்துக்காக. ஏன்னா அல்லாஹ் இந்த பூமியில் நம்ம வாழ்கிறோம்ல, அதுக்கு கொடுக்குற விலை இது. அதாவது தாவா பண்ணுறதுல யாருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும், பெண்களுக்கா ஆண்களுக்கா அப்படிங்கிறீங்க. யார் ஆர்வமாக இருக்காங்களோ அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அல்லாஹ் குரானில் சொல்கிறான்ல, யார் வந்து என்னோட இரவும் பகலும் வந்து உனக்கு உன்கிட்ட எது ஆசை ஆவலாக எதிர்பார்க்குறாங்களோ அவங்கள விட்டுட்டு விரும்பாத ஆட்களை பின்னாடி நீங்கள் போகாதீங்கன்னு ரசூல்லாவுக்கு அல்லாஹ் அட்வைஸ் பண்ணுறான். அந்த அபசவத்தை எல்லாம் சூறாவில் வரும்ல, கடுகடுப்பார் அப்படின்ட்டு. இவங்க ஆர்வமாக வராங்க ரசூலாட்டிருந்து ஏதாவது கற்றுக்கலான்ட்டு, நீ அவங்கள விட்டுட்டு அபூஜஹில் பின்னாடி சுற்றிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இரவும் பகலும் யார் வந்து என்னை எதிர்பார்த்து இருக்காங்களோ அங்கே போங்கங்கிறாங்க. ஸோ அது ஊருக்கு ஊர் மாறும். சில ஊரில் வந்து பெண்களுடைய இது வந்து டாமினேஷன் ஜாஸ்தியாக இருக்கும், சில ஊர்களில் வந்து ஆண்களுடைய டாமினேஷன் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா அப்போ நம்ம சமமாக ட்ரீட் பண்ணலாம். ஆனால் அந்த மாதிரி நடத்தும்போது ரெண்டு யூனிஃபார்மாக ஒரே கிளாஸ் நடத்த முடிஞ்சால் நடத்திடலாம். இப்போ நம்ம மர்கஸ் இப்போ நடத்துகிறோம், அப்போ அதில் என்ன பிளான் பண்ணியிருக்கோம், பெண்ணு எல்லாம் ஆண்கள் பெண்கள் சேர்ந்து ஒரே இதுதான். இப்போ நான் தனி பெண்கள் கிளாஸ் தேவையில்லை, எல்லாருக்கும் தீன் ஒன்று தானே. அந்த விஷயங்கள் ஒரு பெண்ணு வந்து ஒரு ஆணுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய அனைத்து விஷயங்களும் ஒரு பெண்ணுக்கும் தெரிஞ்சிருக்கணும். ஏன்? ஒரு ஆண் குழந்தைய அவங்க தான் வளர்க்குறாங்க. குழந்தைங்க நம்மகிட்டருந்து கற்றுக்காதுங்க, அப்பாவை பார்த்து பயப்படும். எப்போவுமே குழந்தைங்க டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணும். அந்த ஒரு 7 வருஷம் 8 வருஷம் 10 வருஷம் வரைக்கும் குழந்தை கண்டிப்பாக நம்மளை டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணும். ஏன்னா அப்பா அடிப்பார், அப்போ நம்ம அடிக்கிறோமோ இல்லையோ மொத்தத்தில் நம்மகிட்டருந்து எதுவும் கற்றுக்காது குழந்தை. நம்மளை அப்சர்வ் வேணால் பண்ணும், தூரத்துலேருந்து பார்க்கும் அவன் என்ன பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மார்க் போட்டு வச்சிரும். நமக்கு இவன் யோகியனா அயோக்கியனான்னு மட்டும் அது மார்க் போட்டு வச்சிரும். ஆனால் நம்மகிட்டருந்து கற்றுக்காது, நம்மகிட்ட டைம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணாது. நம்ம காலையில் என்ன பண்ணுவோம், எந்திரிச்சு வேலைக்கு போயிடுவோம், மறுபடியும் நைட்டு வருவோம். அந்த 8 மணி நேரம் அவன் யார் கூட ஸ்பெண்ட் பண்ணுறான்? அந்த பெண் கூட. அப்போ அந்த குழந்தையை மோல்டு பண்ணுறது யார்? அந்த பெண்மணி தான் மோல்டு பண்ணுறாங்க. அப்போ பெண்களுக்கு கம்பல்சரி நாலேஜு ஆண்கள் அளவுக்கு தேவை.
அதிகமாக கூட தேவை. அப்போ சூழ்நிலை பொறுத்து. அப்போ பெண்கள் அதிகமாக வர்றாங்க, இப்போ பெண்கள் கிளாஸ் நடத்துகிறீங்க, நிறைய பேர் வர்றாங்க, அப்படிப்பட்ட சூழல் தனித்தனியாக தான் நடத்த வேண்டியதுன்னு இருந்ததுன்னா அப்போ நீங்கள் இதை கன்சிடர் பண்ணுங்கள். யார் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க, யார் இன்வால்மெண்ட்டு காட்டுறாங்க, அதை பேஸ் பண்ணி அதை டிசைன் பண்ணுங்க. நாம் சொன்னது வந்து மெட்ராஸில் அதெல்லாம் இருக்குன்னா இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அது இருக்குங்கும்போது விற்றுருங்க, ப்ராப்பர்ட்டிஸ்லாம் வச்சுருக்காதீங்க. அது மட்டும்தான். ப்ராப்பர்ட்டி இல்லாதவங்க பிரச்சனையே கிடையாது. என்ன இருக்குது, ஒரே ஒரு துண்டை உதறிட்டு அப்படியே எந்திரிச்சு தோளில் போட்டு வரேன் நீ, அதெல்லாம் தெரிஞ்சிடும் இன்ஷால்லா நமக்கே முன்கூட்டி. அதான் சொல்கிறேன்ல, கஹப் சூரா ஓதுனீங்கன்னா கரெக்டான முடிவுகளாக இந்த ஆன் the ஸ்பாட்டில் நம்மளே எடுப்போம். யாரும் யாரையும் சார்ந்து இருக்க வேண்டிய தேவை வராது. அல்லாஹ் மட்டுமே போதுமான. அதான் சொல்ல சுபானல்லா அல்ஹம்துலில்லாவே காப்பாற்றிடுவோம் அப்படின்ற சூழ சொல்கிறாங்க. அந்த சுச்சுவேஷன்ஸ் அல்லாஹ் நம்மளை கைட் பண்ணிடுவான்னு வச்சுங்களேன். சொல்லுதுக்கலாம், ஆஃப் பண்ணிடுங்க போதும்.